ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மகா பெரியவா சரணம். நாளை அக்டோபர் இரண்டு அமாவாசை. ஒரு டம்ளர் தண்ணீரில் இதை மட்டும் போடு போதும். ஒரே நாளில் உன் தலையெழுத்து மாறும். இதுவரை நடக்காமல் போனது எல்லாம் நடக்கும். உன் குழந்தை வாழ்க்கையே முழுமையாக மாறப்போகிறது. நீ செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். அதாவது இன்றைய தினத்தில் நீ முடிஞ்ச அளவுக்கு மனசாரக வேண்டிட்டு நாளைய தினத்தில் இந்த அமாவாசை நாளில் இந்த ஒரு பொருளை மட்டும் உன்னுடைய வீட்டில் ஒரு டம்ளர் தண்ணீர் எடுத்து வச்சு போட்டுரு. நாளைக்கு நீ இதை செஞ்சு முடிக்கும் போது, அதாவது ஒரு டம்ளர் தண்ணீர்ல இதை நீ நாளைக்கு நீ போட்டு முடிக்கும் போது உன்னுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் தொடர்ச்சியா தொடர்ந்து வந்து கொண்டிருந்த பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இங்க பல நபர்கள் அவங்களுடைய வாழ்க்கையில குழந்தைக்காகவும் பிள்ளைங்களுக்காகவும் தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்கள சந்தோஷமா பார்த்துக்கணும், அவங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும்ன்ற எண்ணம் இருக்கும். அதற்கு நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதாங்க. இந்த டம்ளர் தண்ணியில இதை மட்டும் போடுங்க. இதை போட்டா குழந்தை வாழ்க்கை அப்படிங்க மாறும் அப்படின்னு போய்ப்பீங்க. நாளை தினம் வரக்கூடிய இந்த அக்டோபர் ரெண்டு அமைந்திருக்கக்கூடிய அமாவாசையானது புரட்டாசியில் வரக்கூடிய மகாலய பட்ச அமாவாசையாக இருக்கிறது. இப்படிப்பட்ட அமாவாசை நாட்களில் நம்ம ஒரு விஷயத்த பண்றோம் அப்படின்னா கண்டிப்பா நல்லது நடக்கும். ஏன்னா இந்த அமாவாசை நாளில் நம்ம யாரை வழிபடுவோம் சொல்லுங்க? நம்முடைய பித்தர்களையும் நம்முடைய குலதெய்வத்தையும் தான் முழுக்க முழுக்க வழிபடுவோம். இப்படிப்பட்ட நாட்கள்ல நம்ம படையலிட்டு தர்ப்பணம் இட்டு எல்லா விஷயத்தையும் செஞ்சு நம்முடைய முன்னோர்களை வழிபடுவது போது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. நம்முடைய முன்னோர்களை வழிபடுறதுக்காக ஒரு நாள்னா அது இந்த அமாவாசையில் தான். இந்த அமாவாசை திதியில நம்ம ஒரு விஷயம் செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளுடைய பித்ருக்களுடைய சாபம் நம்ம மேல இருந்தாலும் சரி. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய பல நபர்கள் இப்போது செஞ்சிருக்கக்கூடிய தவறு என்ன தெரியுமாங்க? குலதெய்வ கோவில போறதே நிப்பாட்டி இருப்பாங்க. முக்கியமா பித்ருக்களுக்கு படையல் இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சிருக்க மாட்டாங்க. இது மிகப்பெரிய ஒரு தவறு. நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பா தவிர்த்துருங்க. உங்களுடைய பித்ருக்கள் முன்னோர்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் ஒரு சில விஷயங்களை செய்வதுங்கிறது கண்டிப்பா இருக்க வேண்டும். அது எல்லாமே செய்ய முடியல அப்படின்ற பட்சத்தில் இதை ஒன்னையாவது நீங்கள் உங்களுடைய வீட்டுல இதை நாளைய தினத்தில் இந்த அமாவாசை நாளில் செய்ய பாருங்க. நாளைக்கு ஒரு டம்ளர் தண்ணீர் எடுத்து வச்சு அந்த தண்ணி டம்ளர்ல இதை மட்டும் போட்டாலே போதுங்க. அதற்கு மேல பெருசா எதுவும் செய்ய வேணாம். ஒரு டம்ளர் தண்ணீர்ல நீங்க இதை நாளைக்கு போடுவது மூலியமா இது நாள் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பார்த்த கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில முழுக்க முழுக்க நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்க செய்ய போகின்ற இந்த ஒரு பரிகாரமானது ரொம்ப எளிமையான ஒரு விஷயம் தான். இதை செய்வதற்கு ரொம்ப கஷ்டப்படணும் கடினப்படணும் அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்க வேணாம். இதை செய்வதற்கு அதிகபட்சமாக ஆகக்கூடிய நேரம் என்பது ஒரு அஞ்சு நிமிஷமோ ரெண்டு நிமிஷமோ தான் இருக்கும். அதற்கு மேலெல்லாம் போகாது. ஏன்னா நீங்க ஒரு டம்ளர் தண்ணீர் எடுத்து அதை போட மட்டும்தான் போறீங்க, அதற்கு மேலே எதுவுமே கிடையாது. அப்படி செய்வதுங்கிறது உங்களுடைய வாழ்க்கை நன்மைகள் ஏற்படுத்துமா கேட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய தலையெழுத்தை மாற்றி உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் நடக்காமல் போனதை கூட நடக்க வச்சு இனி வரக்கூடிய காலங்களில் செல்வத்தை பணமழையை பொழிய வச்சு உங்களுடைய வாழ்க்கையில செல்வ பற்றாக்குறை இல்லாமல் பார்த்துக்கொள்ளும். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களும் தரித்திரங்களும் பீடைகளும் கெட்ட சக்திகள் எதுவாக இருந்தாலும் சரி அதை அனைத்தையும் நீக்கி உங்களுடைய வாழ்க்கையை நீங்க நினைச்சது போல் ஆற்றி கொடுப்பது உங்களுடைய பித்திருக்குடைய ஆசீர்வாதம் பெற்று நீங்க செய்வது எல்லாமே உங்களுக்கு ஏற்ற நாளாக மாறி நல்லது நடக்கும். அதற்கெல்லாம் நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்று. நாளை தினம் வரக்கூடிய இந்த அக்டோபர் ரெண்டாம் தேதி இருக்கக்கூடிய அமாவாசை நாளில் ஒரு டம்ளர் தண்ணீர்ல இதை மட்டும் நீங்க போடுங்க போதும்.
நிச்சயமா இது ஒரு டம்ளர் தண்ணியில நீங்க போடுவது மூலியமா இது நாள் வரைக்கும் தொடர்ச்சியா உங்களுடைய வாழ்க்கையில இருந்து வந்த எல்லா விதமான துன்பத்திற்குமான தீர்வு கிடைச்சி இனி உங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு துன்பங்களும் வராமலும் இது பார்த்துக்கொள்ளும். இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை எதற்காக நீங்கள் செய்யாமல் தவிர்க்க வேண்டும்? சரி, நீங்கள் இந்த அமாவாசை நாளில் ஒரு டம்ளர் தண்ணீர்ல போட வேண்டிய அந்த ஒரு பொருள் என்ன, எப்படி போடணும், யார் போடணும் என்பதை பற்றிலாம் நம்ம தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இப்போ வரைக்கும் இது நாள் வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீன்ற போது சேனலை மறக்காம கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்பதான் நம்ம இதுக்கப்புறம் போடக்கூடிய புதிய தகவல்களையாச்சு நீங்கள் உடனே கொண்டே தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? சரி, நாளைய தினம் இந்த அமாவாசை நாளில் நீங்கள் என்ன செய்யணும், எப்படி இந்த பரிகாரத்தை செய்யணும் அப்படின்றதெல்லாம் இப்போ பார்க்கலாமா? இதற்கு தேவையான டம்ளர் அப்படின்றது கண்ணாடி டம்ளராக தான் இருக்க வேணுங்க. கண்ணாடி டம்ளர் இல்லாமல் நீங்கள் இதை செய்ய முடியாது. அதனால நீங்கள் இதற்கு முதல்ல ஒரு கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கோங்க. இந்த கண்ணாடி டம்ளர்ல இப்போ சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்க போடணும். அதற்கு அதற்கு முன் முதல்ல கண்ணாடி டம்ளர்ல தண்ணீர் எடுத்துக்கொள்ள வேண்டும். சரிங்களா? நாளைய தினம் தான் இதை செய்யணும். நாளையிலேருந்து காலையிலேருந்து இரவுக்குள்ள எப்போனாலும் செய்யலாம். உங்களோட வீட்டில் கூடிய யார் வேணாலும் செய்யலாம். இதை செய்யக்கூடிய நபர்கள் குளிச்சுட்டு சுத்தபத்தமாக செஞ்சால் ரொம்ப நல்ல விஷயம். முடிந்த அளவுக்கு இதை அசைவ உணவு சாப்பிடாம செய்வது சிறந்ததாக இருக்கும். முக்கியமாக இது தண்ணீர் எடுத்திருக்கீங்க, ஒரு கண்ணாடி டம்ளர் எடுத்திருக்கீங்க. கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கக்கூடிய தண்ணீரில் இப்போ நீங்கள் முதல் எடுத்தோடனேயுமே ஒரு பொருளை போடணும் அப்படின்னா அது பேர் உள்ளங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் வைத்திருக்கக்கூடிய கல்லுப்பை எடுத்து நீங்கள் இந்த தண்ணீரில் போடுங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பை போட்டால் போதும், அதிகப்படியான போட வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எடுத்து வச்சிருக்கக்கூடிய தண்ணீரில் கல்லுப்பு போட்டுருங்க முதல் பொருளாக. இரண்டாவதாக உங்களுடைய வீட்டில் நீங்கள் வைத்திருக்கக்கூடிய பொருள் தாங்க. இதை நீங்கள் தேடி தேடி அலைய வேணாம், உங்களுடைய வீட்டில் கண்டிப்பாக இருக்கும். வேற ஒன்றும் இல்லைங்க, ஏலக்காய். இந்த ஏலக்காய் கண்டிப்பாக அனைவருடைய வீட்டிலும் இருக்கக்கூடிய ஒன்று தான். இந்த ஏலக்காயை இரண்டாவது பொருளாக உங்களுடைய வீட்டில் வச்சிருக்கக்கூடிய இந்த கல்லுப்புல போடுங்க. கண்டிப்பாக இந்த ஏலக்காயை நீங்கள் தண்ணியில் போடுவது மூலியமா, கல்லுப்போடு சேர்த்து போடுவது மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் தொடர்ச்சியாக இருந்து வந்த செல்வ பிரச்சனைகள், செல்வ பற்றாக்குறைகள் எல்லாத்துக்குமான தீர்வுங்கிறது எளிமையாக கிடைக்கும். அதனால் நீங்கள் கட்டாயமாக உங்களுடைய வீட்டில் வச்சிருக்கக்கூடிய கல்லுப்போட இந்த அதாவது தண்ணீர் கல்லுப்பு தண்ணீர் சேர்த்து வச்சிருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த கல்லுப்பு தண்ணீரில் இந்த ஒரு பொருளை போடுங்க, ஏலக்காயை. இப்போ ஏலக்காய் தண்ணீரில் கல்லுப்பு போட்டதுக்கப்புறமா கடைசி ஒரு பொருள் தாங்க. மூன்று பொருட்கள் தான், அதிகமான பொருட்கள்லாம் கிடையாது. மூணாவது பொருளாக ஒரே ஒரு ரூபாய் நாணயத்தை நீங்கள் போட வேண்டும். ஒரு ரூபாய் நாணயம் போட்டாலே போதும், அதிகப்படியானது போட வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ சொல்லியிருக்கக்கூடிய பொருட்கள், அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சரியா மூன்று பொருட்கள் தான் சொல்லியிருக்கோம். இந்த மூன்று பொருட்களையும் அந்த தண்ணீரில் நீங்கள் போட்டு வச்சிருங்க. இந்த இரவு நேரத்துல நீங்க செஞ்சாலும் சரி, நாளைக்கு பகல் நேரத்துல செஞ்சாலும் சரி, இல்லை மதிய நேரத்துல செஞ்சாலும் சரி, எப்போ உங்களுக்கு செய்ய நேரம் கிடைக்கும் அந்த நேரத்துல நீங்கள் இந்த மூன்று பொருளையுமே பார்த்தீங்கன்னா அந்த தண்ணீர்ல போட்டு உங்களுடைய வீட்டில் வச்சிருக்கணும். இந்த மூன்று பொருட்களையும் பார்த்தீங்கன்னா தண்ணீர்ல போட்டு வச்சுட்டேங்கன்ற போது குறைந்தபட்சமாக இது எப்போ போட்டாலும் சரி, நீங்கள் இந்த அமாவாசை இரவு முடிகிற வரைக்கும், அமாவாசை நாள் இரவு முடிகிற வரைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் அப்படியே தான் வச்சிருக்கணும். எக்காரணத்தை கொண்டும் அந்த தண்ணீரையோ இல்லை அந்த இருக்கக்கூடிய பொருட்களையோ எடுக்கவே கூடாதுங்க. அந்த நாள் இரவு முடிகிற வரைக்கும், அதாவது இந்த அமாவாசை நாள் இரவு முடிகிற வரைக்குமே பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ஒரு விஷயத்த சேர்த்து தண்ணீர்ல அப்படியே வச்சிருங்க. அதுக்கப்புறமா இந்த அமாவாசை முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்க என்ன செய்யணும் அப்படின்றத இப்போ நான் சொல்றேன். இப்போ அமாவாசை முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த தண்ணீரை எடுத்து, அதாவது இன்று இரவு முடிஞ்சதுக்கு அப்புறமா நாளைக்கு இரவு அமாவாசை முடிஞ்சது பார்த்தீங்களா, அதுக்கப்புறமா அந்த தண்ணீர் எடுத்து அந்த தண்ணீர்ல எடுக்கக்கூடிய பொருட்கள், அதாவது பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய ஏலக்காயெல்லாம் அப்படியே விட்டுருங்க. அதில் இருக்கக்கூடிய அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை மட்டும் எடுத்து உங்களுடைய வீட்டில் உங்களுக்கு எங்கே வைக்கணும்னு தோணுதோ அங்கே வச்சுக்கோங்க. அந்த ஒரு ரூபாய் நாணயம் செலவு செய்யக்கூடாது, முக்கியமானது அது ஒன்று, சரிங்களா? அதனால அதை செலவு செய்யாமல் உங்களுடைய வீட்டிலேயே நீங்கள் வச்சுக்கிறது சிறந்தது. இப்போ மற்ற பொருட்கள் தண்ணீரோடு சேர்ந்திருக்கக்கூடிய விஷயங்களை அப்படியே எடுத்து உங்களுடைய வீட்டு நிலைவாசல் முன்பு அனைத்தையும் அப்படியே தண்ணீரை தெளிச்சு விட்டுருங்க. காலை பொழுதுல காலை பொழுதுல நம்ம எஞ்சி முத்தம் தெளிப்போம் பார்த்தீங்களா, அதே போல் அந்த பொருட்களை எல்லாத்தையுமே எடுத்து அப்படியே தெளிச்சு விட்டீங்கனாலே போதுங்க. கண்டிப்பா நிச்சயமா இது உங்களுடைய வாழ்க்கையில பல மடங்கு பிரச்சனையிலிருந்து தீர்வு கிடைச்சி உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்திற்கும் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்கும் இது சரியானதாக இருக்கும். அதனால இப்ப சொல்லிக்கக்கூடிய பொருட்கள்ல நிச்சயமா உங்களோட எந்த பொருட்களையும் விடாம மூன்றையுமே போட்டு மனசாராக வேண்டி வேண்டிட்டு அதுக்கப்புறமா நீங்க இந்த ஒரு விஷயத்த கரெக்டாக காலை எழுஞ்சோடையுமே தெளிச்சு விடுங்க, போதும். இதை மட்டும் சரியாக செய்து முடித்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாம் விலகி நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் தீர்வதற்கு இப்படிப்பட்ட எளிமையான பரிகாரத்தை மட்டும் செய்து பாருங்கள். கண்டிப்பாக நல்லது நடக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் கஷ்டம் இல்லாமல் சந்தோஷமாக இருப்பதற்காகவாவது நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும். நம்புங்கள், முழுமையான மனசும் நம்பிக்கையுடனும் இதை மட்டும் செய்து வாருங்கள். கண்டிப்பாக நல்லது நடக்கட்டும். நம்பிக்கை தான் உங்களுடைய வாழ்க்கைக்குரிய அனைத்து பிரச்சனையும் தீர்க்கும். தண்ணீரில் போட்டு செய்து பாருங்கள், நல்லது நடப்பதை உறுதியாக சொல்ல முடியும். நம்பிக்கையுடங்கள் நல்லது நடக்கட்டும். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நன்றி, வணக்கம்.